திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பின்னத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற சுயம்பு மூர்த்தி குதம்பை சித்தர் வழிபட்ட ஸ்தலம் ஸ்ரீ புஷ்பாலேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு கடந்த 31ஆம் தேதி கணபதி பூஜை, நவக்கிரக கோமம் நடைபெற்று இன்று ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் கால யாக பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசம் புறப்பாடு நடைபெற்றது. கோவிலை சுற்றி மேலதாளம் முழங்க எடுத்து வரப்பட்டு கோவில் கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஈஸ்வராய நமः. கைலாசநாதபரேஸ்வரமூர்த்தயே நமः. பாதயோः இந்துரிபவஞ்சமஹஸ்தவசயுக்தம் சுதம் சாங்காய சங்காய சர்வாலங்காரபூஷிதாய கைலாசநாத பரசிவாய நமः. வேதோக்தவாதினாதிபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சமர்ப்பயாமி சர்வஸ்யாப்தே
சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
மகாபராசக்தி ஸ்வரூபிண்யாதி உத்பாதேஸ்வரி அம்பிகாய இதி பிரார்த்தயேத்.
प्रातर्गजं वह रुद्रगं भुवेम वयं पुत्रमतिथि ज्योतिजभ्रा.
கலை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே, உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதோ எங்கே என்று பக்தர்கள்
அதையும் வலம் வரச் செய்து அத்தகைய யாக வேள்வியானது மிக சீரோடும் சிறப்போடும் சீரான பொலிவோடும் நடைபெற இருக்கிறது. பவ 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 भवाय नमः।
सर्वविद्यानामीश्वर सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मादिवो मे अस्तु सदा शिवो।
ஈசானமூர்த்தாய உமாயை.
शिवाय स्वाहा। ॐ।
சிவாச்சார பெருமக்கள் கரங்களை சுமந்து அற்புதமான இந்த தருணத்திலே பஞ்சாட்சர மந்திரமான சிவாய நம திருமந்திரத்தை ஓதிக்கொண்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மங்களத்தையும் வணங்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த சமயத்தில் ஆலயத்தின் உட்புறமாக சென்று விமானத்திலே என் தலைவா என்று ஆண்டவர் அடியார்கள் எல்லாம் அவனை நோக்கி நெஞ்சம் கூப்பி தொழுது கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவனை ஒரு பாகம் தந்தவன் அவனை நம் உள்ளத்தில் வைப்பான், ஒரு இடம் நமக்கும் தரமாட்டான். பணிவதற்காக ஓடோடி வரத்தானே என்று இங்கே அன்பர்கள் எல்லோரும் ஆவலாக அந்த கும்பாபிஷேக பெருவிழாவை காண காத்திருக்கின்றார்கள். கைலை வாத்தியம் கைலை நாதனுக்கே உடைய உரிய கைலை வாத்திய இந்த ஆலயத்தின் சர்வதாரகம் செய்து கொண்டிருக்கின்ற பிரதிஷ்டாரத்னம் சிவாகம திலகம் ஸ்ரீ MPK Loganatha Sivacharya ஆலய அர்ச்சகர்கள் சிவஸ்ரீ கே விஸ்வநாத சிவாச்சாரியார் பின்னத்தூர், சிவஸ்ரீ MPK Naganatha Sivachariyar Pinnathur இவர்களுடைய அற்புதமான ஸ்ரீ பொது ஆவுடையார் ஆலய ஆஸ்தான வித்வான் நாமத்துறை.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், ஒப்பற்ற நாயகன் இந்த அற்புத தலத்திலே சுயம்புவாக வீற்றிருக்க 18 சித்தர்களில் ஒருவரான குதம்பை சித்தருக்கு காட்சி கொடுத்து தன்னுடைய அருளை வழங்கி அருள்மிகு புஷ்பாலேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதராக எழுந்தருளி இருக்கின்ற சுயம்பு மூர்த்தியின் திருப்பாதங்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி இறைவனுடைய அருளாலே இன்று அற்புதமான ஒரு கும்பாபிஷேக நிகழ்விலே நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ புஷ்பாலேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தின் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இடமாக அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீ அவருடைய கருணைகளை பார்வைக்காக காலையிலிருந்து கிடக்கின்றோமே, அருள மாட்டானா என்ற ஆதங்கத்தோடு கூடியிருக்கின்ற அழகை நாம் பார்க்கின்றோம். கடவானது புறப்பட்டு
ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அனைவரும் தரிசனம் செய்து எல்லாம் வல்ல புஷ்பாலேஸ்வரி அம்பிகா சமேத கைலாசநாதேஸ்வரர் எம்பெருமான் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கிராமத்தின் சார்பாக கேட்டு பூமருத்ராய மூர்த்தய நமோ நமஹ. ஏதேஷாம் தபுத்தம் சமர்ப்பிய ஞாசாதிகம் யசேது ஈசா நமோது. இதோ நான்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் மேற்கு திசையிலும் தென் திசையிலும் வடக்கு திசையிலும் எல்லா விதமான தெய்வங்களையும் 33 கோடி தேவர்களையும் சாட்சியாக வைத்துக் கொண்டு நமது ஆலயத்தில் திருக்குறை கரகோஷம் ஓங்கி கும்பாபிஷேகமான நிகழ்வு நடைபெறுகிறது. அருள்வாக்கியங்கள் முழங்க
வேதங்கள் ஒலிக்கின்றது.
இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் புஷ்பாலேஸ்வரி அம்பிகைக்கும் கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய கலச.
சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு கலசம் கொடுக்கப்படுது. கலசத்தை பொறுமையா வாங்கிக்கங்க. வரிசை யாரும் உள்ள வராதீங்கம்மா.